வணக்கங்க, நான் சுசீலா அக்ரி கிளினிக் இருக்கேன். இப்போ வந்துட்டு நிறைய விவசாயிங்க என்ன பண்றாங்கன்னா, இலையில வந்துட்டு இலையை வேட்டி மருந்து தெளிப்பாங்க.
ம்.
மருந்து தெளிக்கும் போது எனக்கு ஒட்டு பசை கொடுங்க சொல்லி கேட்டு வாங்குவாங்க.
ம்.
ஆனா ஒரு சில விவசாயிகளுக்கு நாங்களே சொல்றது, ஒட்டு பசை போட்டு அடிக்கிறது நல்லா இருக்குங்க, நல்லா ஸ்ப்ரெட் ஆகுங்க, மருந்து ஸ்ப்ரெட்டா இலையில வந்து ஃபுல்லா பரவறதுக்காக தான் ஒட்டு பசை.
ம். ம். ஆமா.
ஆனா எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, மழை காலத்துல வந்து இலையில புடிச்சுக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க ஒரு சிலர்.
ம். ம்.
ஒரு சிலர் வந்துட்டு ஒட்டு பசையை பத்தி தெரியாமலே நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனா இதுல இன்னொரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஏன் ஒட்டு பசை வாங்கிங்கன்னு சொன்னா, இல்லைங்க நாங்க ஷாம்பு போட்டு அடிப்போங்க, ஷாம்பு போட்டு அடிச்சா நல்லா பரவுதுங்கன்றாங்க.
ம். ஓ! ம். ம். ம்.
ஆனா அந்த ஷாம்பு கம்பெனிக்காரனே அதை ஏத்துக்க மாட்டாங்க.
ம். ம். புரியுது.
ஷாம்பு கம்பெனிக்காரனே ஷாம்பு வந்து இலையில பட்டா நல்லா பரவும், இலை ஃபுல்லா பரவி கொடுக்கும் அப்படின்றத ஷாம்பு கம்பெனிக்காரனே.
ம்.
ஆனா என்ன சொல்றாங்க, எனக்கு ஒரு சில அக்ரி சொன்னாங்க, ஒரு சில அக்ரி அறிவுரை பண்ணாங்க, எப்படி இந்த மாதிரிலாம் அறிவுரை பண்றாங்கன்னு தெரியல. அது எப்படி இருக்குது, பரவுதா இல்லையா அப்படின்றத நம்ம ஒரு டெமோவாவே எடுத்து பார்த்தோம்னு வச்சோம்னா எல்லாருக்குமே இந்த ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. நான் ஷாம்பு போட்டுக்கிறேன் ஷாம்பு போட்டுக்கிறேன்னு 1000 ரூபாய்க்கு மருந்து வாங்குறாங்க.
ஆ.
50 ரூபா அவங்க ஒட்டுக்கிறோம்.
அதான்.
50 ரூபாய்க்கு அந்த ஒட்டு திரவம் போட்டு அடிச்சா அந்த 1000 ரூபாய்க்கான மருந்துக்குள்ள வேல்யூ இருக்கும்.
இருக்கும்.
இவங்க என்ன பண்றாங்கன்னா 2 ரூபாய்க்கு ஷாம்பு வாங்கி போட்டுக்கிறாங்கிறாங்க.
இது என்ன?
2 ரூபாய்க்கு வாங்கி போட்டுமே
1000 ரூபா மருந்தோட முழு பலனை அனுபவிக்க முடியறது இல்லையா?
தெரிஞ்சுக்கிறது இல்லை. அது எப்படி இருக்குன்றதை காட்டுறதுக்காக இந்த ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறோம்.
ம்.
இப்போ நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுப்போம்.
ஏன்?
இப்போ வந்துட்டு இந்த ஒட்டு பசையும் வச்சிருக்கோம், ஷாம்பு வச்சிருக்கோம்.
ம். ஆமா.
இது வந்து இந்த 1 லிட்டர் தண்ணியில மிக்ஸ் பண்ணி இது வந்து இலையில எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம்.
ஆமா. பார்க்கணும்.
உங்களுக்கும் தெரியட்டும், மற்றவங்க அதை பார்க்குறவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்கல்ல, அதுக்காக தான்.
ஆ, தெரிஞ்சுக்கணும். பார்த்துக்கணும்.
இது வந்து ஒட்டு திரவம், டிக்குன்ற ஒட்டு திரவம்.
ஒட்டு தருவோம். ம். இது ஷாம்பு.
இது வந்து ஷாம்பு.
போட்டு ம்.
இதுலேருந்து ஒரு 3 ml மட்டும் எடுத்துப்போம்.
ம்.
இப்போ தண்ணியில் ஊற்றிட்டேன்.
ம். ம். மக்களுக்கு தெரியப்படுத்துறது இது.
இது வந்து ஷாம்பு.
தெரிஞ்ச ம். இது என்ன எனக்கு இன்னும் நான் கேள்விப்பட்டது இல்லையே ஷாம்பு போட்டு அடிச்சத.
ஆனால் நிறைய பேர் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நான் ஷாம்பு போட்டு அடிப்பேன், ஷாம்பு போட்டு அடித்தா ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்றத எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அது வந்து எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இதை போடுறோமே.
ம். போகிறது டெஸ்ட்டு பண்ணுறது தான் நல்லது. பார்த்தா தானே தெரியும் அவங்களுக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
ம்.
இது வந்து ஷாம்பு.
ஷாம்பு.
ஒரு பாக்கெட் ஃபுல்லாக ஷாம்பு போட்டிருக்கேன்.
போட்டிருக்கு.
இதுலேருந்து வந்துட்டு ஒரு சொட்டை எடுத்து இந்த இலையில வைக்கிறோம்.
ம். நிறையா தான் இருக்குது.
நிறையா அப்படியே நிற்கிது.
ம்.
இது வந்து ஒட்டு பசை.
ம்.
இதுலேருந்து ஒரு சொட்டு எடுத்து வைக்கிறோம். இது என்ன பண்ணுது?
அது என்னமோ பிடிக்குது, அப்படியே பறகுது பாரு இலை முழுக்க.
பரவுது. அப்படியே இலை ஃபுல்லாகவே பரவி வருது பாருங்க.
இது எங்கே அப்படியே வச்ச இடத்துல தானே இருக்குது.
வச்ச இடத்துல அப்படியே இருக்கு பாருங்க.
இது எப்படி ம், அப்படியே தான் இருக்குது.
அப்படியே நுர மாரி ஒரு திட்டுன்னு. ஆனால் இதை நம்பிக்கிட்டு இருக்காங்க, இது இலை ஃபுல்லாக பரவும் பிடிச்சிக்கும் அப்படிங்கிறாங்க.
ம், அதெல்லாம் பிடிக்காது.
ஒன்றுமே பண்ணாது.
ம்.
அப்படியே இலையில எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரியே தான் இருக்கும்.
ம், இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணுறது எப்படி இருக்கு? அது எவ்வளோ பறவை ஓடுது.
வைக்க எங்க பாருங்க, ஒரு சொட்டு வச்ச உடனே அப்படியே பரவி ஓடுது பாருங்க. எங்க பார்த்தாலும் ஓடுது பாருங்க.
இது அப்படியே சுட்டு அப்படியே இருக்கா. இது புண்ணியமே கிடையாது.
இதுல ஒரு சொட்டு வைக்கிறது அப்படியே தான் இருக்கு.
இது புண்ணியம் இருக்கா இதில்? இது என்னமோ அங்கே சொல்கிறவங்கள்ட்ட டெஸ்ட் பண்ணி மூஞ்சில காட்டணும்.
அதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்துட்டோம்னா இப்போ நம்ம காட்டும் போது அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்.
ம் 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 ம்.
இது வந்து நிறைய விவசாயிகளுக்கு தெரிய மாட்டேங்குது.
பாரு போட்டது பாரு, ஒன்று இருக்கா பாரு, எல்லாம் கம்மி எல்லாம் முடிச்சா இது அப்படியே இருக்கு பாரு புள்ளியாவை.
ஒன்று கூட இல்லை, இலை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும்.
ம், டெஸ்ட்டு இது பார்த்து பார்க்கலாம்.
இது பண்றது ஒரு நல்லதுதான். ஏன்னா வந்துட்டு தெரியாதவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்கல்ல.
ம், நல்லா இது காமிச்சாலே தெரியும்.
ஒரு சிலர் சொல்றதை கேட்டுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நான் வந்து ஷாம்பு போட்டுப்பேன் ஷாம்பு போட்டுப்பேங்கிறாங்க.
ம் ம்
அதெல்லாம் ஒரு தவறான செயல். நம்ம 1000 ரூபா மருந்துக்கு வந்து புரோஜனமா இருக்கணும்னா இந்த 50 ரூபா ஒட்டு பசை போடுறதுல தான் இருக்கு விஷயமே.
ம். அதில் 1000 போகணும்.
ஏக்கருக்கு 50 ரூபா 100 ரூபா செலவாக போகுது.
ம், ஆமாம்,
1000 ரூபா கொடுத்து மருந்து வாங்குறப்ப இந்த ஒரு 100 ரூபா கொடுத்து ஒட்டு பசை வாங்கிக்கலாம்ல. இந்த
எல்லாம் வாங்கலாம்.
ஒட்டு பசை போட்டு அடிக்கிறது நல்லது. ஏன்னா இலையில வந்து சிலிக்கணும், பரவ விடாது.
ம்
அப்படியே ஒரு சொட்டு விழுந்ததுன்னா மழை தண்ணி மாரி அப்படியே கும்பலா இருக்கும், கீழே விழுந்துரும்.
ம், இருக்கும் பாருங்க. அதே தான் எப்படி இருக்கு அதை பார்க்கும்போது தெரியல.
இது மாதிரி பரவும்.
அது எப்படி பறவை ஓடி இருக்கு. இது எப்படி பாரு, முட்டை ரெண்டு முட்டை அப்படி தான் நிற்கிது. நம்ம இருக்கா.
இதை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்காக ஓகேங்க, நன்றிங்க.
ஆ, தெரிஞ்சுக்கணும். ஓகே, நன்றி. நல்லா தெரிஞ்சுக்கப்பா.
இந்த ஒட்டு திரவத்தை ஒரு லிட்டர் 850 ரூபாயும் ஒரு ml வந்து 1 ரூபான்ற முறையிலையும் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து ஆர்டர் செய்து கொள்ளவும்.